அணையை உடைக்க துடிக்கின்ற
அணையை உடைக்க துடிக்கின்ற
அடிமுட்டாள் கூட்டமே,
அடிமுட்டாள் கூட்டமே.
அணையை உடைக்க துடிக்கின்ற
அணையை உடைக்க துடிக்கின்ற
அடிமுட்டாள் கூட்டமே,
அடிமுட்டாள் கூட்டமே.
சிந்தியுங்கள், சிந்தியுங்கள்,
சிந்தியுங்கள், சிந்தியுங்கள்,
சிந்தியுங்கள், சிந்தியுங்கள்,
சிந்தியுங்கள், சிந்தியுங்கள்.
பருப்பு தருவது நாங்கள்,
பருப்பு தருவது நாங்கள்,
அரிசி தருவது நாங்கள்,
அரிசி தருவது நாங்கள்,
அரிசி தருவது நாங்கள்,
அரிசி தருவது நாங்கள்,
பருப்பு தருவது நாங்கள்,
பருப்பு தருவது நாங்கள்.
காய்கறியும் கல்லும் சிமெண்டும்,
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 காய்கறியும் கல்லும் சிமெண்டும்.
பாலும் தேனும் ஆடும் மாடும்,
பாலும் தேனும் ஆடும் மாடும்,
பாலும் தேனும் ஆடும் மாடும்,
பாலும் தேனும் ஆடும் மாடும்.
தந்து உதவும் தமிழனின் வயிற்றில்
தந்து உதவும் தமிழனின் வயிற்றில்
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே.
மலையாளிகளே அடிக்காதே,
அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே.
அரிசி தரும் எங்களின் வயிற்றில்
அரிசி தரும் எங்கள் வயிற்றில்
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அணையை உடைக்க துடிக்கின்ற
அணையை உடைக்க துடிக்கின்ற
தொடுபுழா எம்எல்ஏ
தொடுபுழா எம்எல்ஏ
பி ஜே ஜோசப்பை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம்,
பி ஜே ஜோசப்பை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அணையை உடைக்க துடிக்கின்ற
அணையை உடைக்க துடிக்கின்ற
பீர்மேடு எம்எல்ஏ
பீர்மேடு எம்எல்ஏ
வானூர் சோமனை கண்டிக்கின்றோம்,
வானூர் சோமனை கண்டிக்கின்றோம்.
தலையிடாதே, தலையிடாதே,
தலையிடாதே, தலையிடாதே.
டைகர் ரிசர்வ் அதிகாரிகளே,
டைகர் ரிசர்வ் அதிகாரிகளே,
அணையின் மீது தலையிடாதே,
அணையின் மீது தலையிடாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அணையை உடைக்க துடிக்கின்ற
அணையை உடைக்க துடிக்கின்ற
அணையை உடைக்க துடிக்கின்ற
அணையை உடைக்க துடிக்கின்ற
பீர்மேடு எம்எல்ஏ
பீர்மேடு எம்எல்ஏ
வானூர் சோமனை கண்டிக்கின்றோம்,
வானூர் சோமனை கண்டிக்கின்றோம்.
இடதுசாரி அரசாங்கமே,
இடதுசாரி அரசாங்கமே,
பினராயி அரசாங்கமே,
பினராயி அரசாங்கமே,
இடதுசாரி அரசாங்கமே,
இடதுசாரி அரசாங்கமே,
பினராயி அரசாங்கமே,
பினராயி அரசாங்கமே.
துடிக்காதே, துடிக்காதே,
துடிக்காதே, துடிக்காதே.
அணையை உடைக்க துடிக்காதே,
அணையை உடைக்க துடிக்காதே.
இடதுசாரி அரசாங்கமே,
இடதுசாரி அரசாங்கமே,
பினராயி அரசாங்கமே,
பினராயி அரசாங்கமே.
நடத்தாதே, நடத்தாதே,
நடத்தாதே, நடத்தாதே,
நடத்தாதே, நடத்தாதே,
நடத்தாதே, நடத்தாதே.
நாடகத்தை நடத்தாதே,
நாடகத்தை நடத்தாதே,
நாடகத்தை நடத்தாதே,
நாடகத்தை நடத்தாதே.
நடத்தாதே, நடத்தாதே.
நடத்தாதே, நடத்தாதே.
பினராயி அரசாங்கமே,
பினராயி அரசாங்கமே,
அடிமுட்டாள் அரசாங்கமே,
அடிமுட்டாள் அரசாங்கமே,
துடிக்காதே, துடிக்காதே,
துடிக்காதே, துடிக்காதே.
அணையை உடைக்க துடிக்காதே,
அணையை உடைக்க துடிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
கேரள அரசே பறிக்காதே,
கேரள அரசே பறிக்காதே.
பெரியாறு அணையின் மீது,
பெரியாறு அணையின் மீது
நாங்கள் கொண்ட உரிமைகளை,
நாங்கள் கொண்ட உரிமைகளை
தடுக்காதே, தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
பிடிஆரே வெளியேறு,
பிடிஆரே வெளியேறு.
வல்ல கடவை சாவடியை விட்டு,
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 வல்ல கடவை சாவடியை விட்டு
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
பிடிஆரே வெளியேறு,
பிடிஆரே வெளியேறு.
அரசாங்கமே, அரசாங்கமே,
அரசாங்கமே, அரசாங்கமே.
அடி முட்டாள் அரசாங்கமே,
அடி முட்டாள் அரசாங்கமே.
பினராயி அரசாங்கமே,
பினராயி அரசாங்கமே.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
அணையை விட்டு வெளியேறு,
அணையை விட்டு வெளியேறு.
அணையை விட்டு வெளியேறு,
அணையை விட்டு அணையை விட்டு வெளியேறு.
வெளியேறு. அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
உச்ச நீதிமன்றமே,
உச்ச நீதிமன்றமே,
உச்ச நீதிமன்றமே,
உச்ச நீதிமன்றமே.
அமல்படுத்து, அமல்படுத்து, இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு,
அமல்படுத்து, அமல்படுத்து. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு
கொடுத்த தீர்ப்பை அமல்படுத்து,
கொடுத்த தீர்ப்பை அமல்படுத்து,
கொடுத்த தீர்ப்பை அமல்படுத்து,
கொடுத்த தீர்ப்பை அமல்படுத்து.
அரசாங்கமே, அரசாங்கமே,
அரசாங்கமே, அரசாங்கமே.
பினராயி விஜயன் அரசாங்கமே,
பினராயி விஜயன் அரசாங்கமே.
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு,
இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு
உச்ச நீதிமன்றம் கொடுத்த
உச்ச நீதிமன்றம் கொடுத்த
தீர்ப்பை அமல்படுத்து,
தீர்ப்பை அமல்படுத்து.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
கேரள நீர்வளத்துறையை,
கேரள நீர்வளத்துறையை
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
அணையை விட்டு வெளியேறு,
அணையை விட்டு வெளியேறு.
அணையை உடைக்க துடிக்கின்ற,
அணையை உடைக்க துடிக்கின்ற,
அணையை உடைக்க துடிக்கின்ற,
அணையை உடைக்க துடிக்கின்ற
அடி முட்டாள் கூட்டமே,
அடி முட்டாள் கூட்டமே.
சிந்தியுங்கள், சிந்தியுங்கள்,
சிந்தியுங்கள், சிந்தியுங்கள், சிந்தியுங்கள், சிந்தியுங்கள்.
சிந்தியுங்கள், சிந்தியுங்கள், அரிசி தருவது நாங்கள்,
அரிசி தருவது நாங்கள்,
பருப்பு தருவது நாங்கள்,
பருப்பு தருவது நாங்கள்.
காய்கறியும் கல்லும் சிமெண்டும்,
காய்கறியும் கல்லும் சிமெண்டும்,
காய்கறியும் கல்லும் சிமெண்டும்,
காய்கறியும் கல்லும் சிமெண்டும்
தருவது நாங்கள்,
தருவது நாங்கள்.
பாலும் தேனும் ஆடும் மாடும்,
பாலும் தேனும் ஆடும் மாடும்,
பாலும் தேனும் ஆடும் மாடும்,
பாலும் தேனும் ஆடும் மாடும்.
தந்து உதவும் தமிழனின் வயிற்றில்,
தந்து உதவும் தமிழன் வயிற்றில்,
தந்து உதவும் தமிழனின் வயிற்றில்,
தந்து உதவும் தமிழன் வயிற்றில்.
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே.
மலையாளிகளே அடிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே!
அடிக்காதே, அடிக்காதே!
மலையாளிகளே அடிக்காதே!
மலையாளிகளே அடிக்காதே!
வெளியேறு, வெளியேறு!
வெளியேறு, வெளியேறு!
அணையை விட்டு வெளியேறு!
அணையை விட்டு வெளியேறு!
கேரள அரசே வெளியேறு!
கேரள அரசே வெளியேறு!
பரப்பாதே, பரப்பாதே!
பரப்பாதே, பரப்பாதே!
கேரள அரசே பரப்பாதே! பொய் தகவலை பரப்பாதே! பரப்பாதே, பரப்பாதே! கேரள அரசே பரப்பாதே! பொய் தகவலை பரப்பாதே! பரப்பாதே, பரப்பாதே! பெரியாறு அணையை குறித்து பொய் தகவலை பரப்பாதே!